சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சமூக வலைத்தளங்கள், குறிப்பாக ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மூன்று பேருடைய படங்கள், ராமநாதன் அர்ச்சுனா, நீதியரசர் இளஞ்செழியன், சுமந்திரன், இவர்கள் மூவரினுடைய புகைப்படங்களையும் போட்டு இவர்களில் அடுத்த முதலமைச்சர் யார், அடுத்த முதலமைச்சராக யார் வர வாய்ப்புண்டு, இப்படியான ஒரு சில கேள்விகளுடைய ஒரு பதிவு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பகிர்வு ஒன்று முகநூல்களில் வந்து பகிரப்படுகிறது. இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே என்னுடைய சேனலில் வந்து நிறைய தடவைகள் கேள்விகளாக போட்டு பதில்கள் எடுக்கப்பட்டது. இவைகள் இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அது ராமநாதன் அர்ச்சுனா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய ஆதரவாளராக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். நீதியரசர் இளஞ்செழியனுடைய ஆதரவாளராக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். சுமந்திரனுடைய ஆதரவாளராக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். மனச்சாட்சிப்படி சொல்லுங்கள், அடுத்த கட்டம் மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் இந்த மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனா, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, நீதியரசர் இளஞ்செழியன், அதே மாதிரி சட்டத்தரணி சுமந்திரன், இவர்களில் யார் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் கருத்தாக முன்வைக்கலாம். தேவையில்லாத கருத்துக்கள் வேண்டாம். இந்த பகிர்வோடு தொடர்புபடுகின்ற கருத்துக்களை நீங்கள் தயவு செஞ்சு வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம், இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்கு வரப்போகிறார். நேற்றைக்கு நடந்த பிரான்ஸில் நடந்த மக்கள் சந்திப்பு அல்லது மக்களுடைய கௌரவிப்பில் இளஞ்செழியன் ஐயா சொன்ன விஷயம், அரசியல் வந்து சாக்கடை இல்லை, அதை பூக்கடையாக மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு வசனத்தை சொல்லி இருக்கிறார். அப்படின்றது மட்டும் இல்லாமல் அங்கே வந்தவர்கள் எல்லாருமே பல்வேறுபட்ட கேள்விகள் கேட்டிருந்தார்கள். பலர் வந்து முன் வச்சிருந்த விஷயம், இளஞ்செழியன் ஐயா நீங்கள் அரசியலுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அதே மாதிரி ஒரு சிலர் இல்லை இளஞ்செழியன் ஐயா நீங்கள் அரசியல் வர வேணும் இப்படின்னு சொல்லியிருந்தார்கள். இதனோடு அடுத்து தான் இந்த பகிர்வுகள் வந்து அளவுக்கு அதிகமாக சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றன. சரி, இளஞ்செழியன் ஐயாவிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இளஞ்செழியன் ஐயா அவர்கள் தன்னுடைய பதவிக்காலம் முடிந்து அதுக்கப்புறமாக தன்னுடைய அடுத்த கட்ட அவர் நீதியரசர் என்கின்ற பதவியை பெற்றுக்கொள்வதற்கு அவர் எந்த விதமான அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. தானாகவே அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது, கிடைக்கவில்லை. அதன் அப்புறமாக கிட்டத்தட்ட 10 மாதங்கள் மௌனமாக இருந்தார். மௌனமாக இருந்ததன் பின்னர் இங்கிலாந்து லண்டனில் வந்து அவருக்கான கௌரவிப்பு இடம்பெற்றது. அந்த கௌரவிப்பில் பேசியது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு சில வார்த்தைகளை அரசியலில் தான் வருவதற்கான வார்த்தை பிரயோகமாக ஒரு சில வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு கடந்து சென்றிருந்தார். ஆனால் அதுக்கப்புறமாக சுவிஸில் நடந்த நிகழ்வுகளிலும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சில வார்த்தை பிரயோகங்களை வந்து இளஞ்செழியன் ஐயா பகிர்ந்திருந்தார். அதுக்கப்புறமாக இறுதியாக நேற்று பிரான்ஸில் இடம்பெற்ற கூட்டத்தொடர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தை பிரயோகங்களை பகிர்ந்திருந்தார். அந்த வார்த்தை பிரயோகம் தான் இப்பொழுது அரசியல் வந்து சாக்கடை இல்லை, அதை பூக்கடையாக மாற்ற வேணும் அப்படின்ற விஷயம் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இளஞ்செழியன் ஐயாவை பொறுத்தவரையில் அவர் ஒரு நீதியரசர், மக்களால் போற்றப்படுகின்ற நீதியரசராக இருந்தாலும் அவர் தமிழ் மக்களுக்காக எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே சொல்லப்படுகிறது. அவர் அரசியலுக்கு வருவதாக இருந்தால் தன்னுடைய நீதியரசர் பதவியை துறந்து விட்டு அதுக்கப்புறமாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும். அல்லது அவர் நீதியரசராக இருக்கின்ற பொழுது தன்னுடைய நியாயங்களை எடுத்து சொல்லி அல்லது தனக்கான நீதிகளை பெற்றுக்கொண்டார். அல்லது அரசாங்க ஒரு உத்தியோகத்தராக, அரசாங்க நீதிபதியாக அவர் அரசாங்கத்தில் சம்பளம் பெறுகின்ற ஒரு நீதிபதியாக செயற்பட்டார் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதோடு ஒட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளஞ்செழியன் ஐயாவினுடைய மெய்ப்பாதுகாவலர் சுட்டுக் கொல்லப்படுகின்ற பொழுது அவருடைய குடும்பத்தை பொறுப்படுத்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன இளஞ்செழியன் ஐயா, இந்த தமிழ் மக்கள் இவ்வளவு மக்கள் இறந்திருக்கிறார்கள், இவ்வளவு குழந்தைகள் அனாதையாக இருக்கிறன, இது சம்பந்தமாக ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை? அல்லது இந்த தசாப்தத்தில், அதாவது இந்த எங்களுடைய ஈழப்போர் நடந்த இந்த தசாப்தத்தில் வந்து கண்முன்னே இந்த ஈழப்போர் நடந்தது, இது உண்மையாக தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு அநியாயம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு சாட்சியாக ஏன் ஐநா மன்றம் போகல? இப்படி பல்வேறுபட்ட கேள்விகள் இங்கே முன்வைக்கப்படுகின்றன இளஞ்செழியன் ஐயாவை நோக்கி. இளஞ்செழியன் ஐயா இங்கே வருவதாக இருந்தால், இந்த தமிழ் மக்களுக்காக ஒரு முதலமைச்சராக வருவதாக இருந்தால் அவர் தன்னுடைய அடுத்த கட்ட பதவியை தக்க வைப்பதற்காகவே அவர் இப்படியான ஒரு நடவடிக்கைகளில் வருகிறார் இப்படி என்று சொல்லி அரசல் புரசலாக இந்த சமூக ஊடக பரப்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தான் எங்களுடைய ஈழத்தில் இருக்கின்ற அரசியலை தீர்மானிப்பதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இங்கே பரவுகிறது. ஏற்கனவே ஒவ்வொருவரும் அரசியல் பயணத்தில் வருகின்ற பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தாங்கள் தான் அவர்களை அடக்கி ஆள வேண்டும், தங்களுடைய சொல் தங்களுடைய வட்டத்துக்குள் அவர்கள் இயங்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இது இறுதியாக வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களிடம் இந்த பிரச்சனை வந்த பொழுது அவர் தூக்கி எறிந்து விட்டு, நான் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு நான் இங்கே அரசியல் செய்ய முடியாது, நான் அரசியல் செய்வது இலங்கையில், புலம்பெயர் தேசத்தில் இல்லை அப்படின்ற விஷயத்தை ராமநாதன் அர்ச்சுனா வந்து பகிர்ந்திருந்தது தெரியும். அதுக்கப்புறம் தான் புலம்பெயர் தேசத்திலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பல்வேறுபட்ட எதிர்ப்புகள் கிளம்புவதற்கு அடிப்படை காரணம் இதுதான். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் தாங்கள் தான் அர்ச்சுனாவை கட்டுப்படுத்துவோம் அப்படின்ற பொழுதுதான் பிரச்சனை எழுந்தது. இது நான் ஏற்கனவே என்னுடைய பழைய வீடியோக்களை வந்து நான் இது சம்பந்தமாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்பொழுது இதே தான் எங்களுடைய இளஞ்செழியன் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் வருகின்ற பொழுதும் நாங்கள்தான் அவரை கட்டுப்படுத்துவோம், அவர் எங்களுடைய சொல்லுக்குள்ளே தான் இயங்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இங்கே வருகிறது. புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களை பொறுத்தவரை ஒவ்வொருவர் வந்து ஆட்ட நாயகனாக தெரிவு செய்கிறார்கள். அவர்கள் யார் தங்களோடு ஒத்து போகிறார்களோ அந்த ஆட்ட நாயகனை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் அந்த ஆட்ட நாயகனுக்கு மூல காரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் நினைக்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே பரவலாக பார்க்கப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இல்லை நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் தன்னுடைய நீதி பயணத்தில் சரியாக இருந்தார். அவர் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஊதியம் பெறுகின்ற ஒரு நீதிபதியாக இருக்கின்ற பட்சத்தில் அவர் சில விஷயங்கள் செய்யாவிட்டாலும் இப்போவாவது தன்னால் வந்து அடுத்த கட்டமாக ஒரு எங்களுடைய தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வதற்கான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபடலாம் அப்படின்ற பிரச்சனையும் வந்து சமூக ஊடகங்களில் பரவலாக இங்கே பேசப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இளஞ்செழியன் ஐயா வந்து இந்த அரசியலில் வந்து தேவையில்லாமல் தன்னுடைய பேரை கெடுத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் இல்லை, நீங்கள் வாங்கோ, வந்து நீங்கள் இங்கே உங்களுடைய மக்களுக்கான பணியை அரசியலை செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்பிபி அரசாங்கம் இளஞ்செழியன் ஐயாவை இறக்க போகிறதா, அல்லது வந்து சைக்கிள் கட்சி இழக்க போகிறதா, அல்லது வந்து மொட்டு கட்சி இறக்க போகிறதா, இப்போ யாரின் கீழே இளஞ்செழியன் ஐயா வந்து பணியாற்ற போகிறார், இல்லை தான் தனியே ஒரு சுயேட்சை குழுக்களை வந்து பணியாற்ற போகிறார்களா, இப்படி என்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயத்தோடு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், ராமநாதன் அர்ச்சுனா இப்பொழுது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் மீது பல்வேறுபட்ட சர்ச்சைகளை முன்வைக்கிறார்கள் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள். ஏற்கனவே நான் சொன்ன காரணம் தான் தங்களுடைய வட்டத்துக்குள்ள வந்து அர்ச்சுனா ஆடவில்லை என்பதற்காக, அர்ச்சுனா தன்னுடைய இஷ்டத்தின்படி அரசியல் செய்கிறார் என்பதற்காக, தாங்கள் சொல்வதை அர்ச்சுனா கேட்கவில்லை என்பதன் அடிப்படை நோக்கத்தில் தான் அர்ச்சுனா மீது ஆரம்ப கட்டத்தில் அந்த பிரச்சனைகள் ஆரம்பமாகியது. அதுக்கப்புறமாக அர்ச்சுனா மீது தவறான கருத்துக்கள், அவரை பைத்தியத்தம்ன்றதுல இருந்து இப்படி இப்போ நிறைய விஷயங்கள் புலமை தேசத்திலிருந்து இந்த வார்த்தை சொற்பிரயோகங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டன. அது வந்து அப்படியே கடந்து அப்படியே இப்போ இலங்கை பூராவும் இந்த வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அர்ச்சுனா ராமநாதனை பொறுத்தவரை அவருடைய வைத்திய தொழிலையும் தூக்கி எறிந்து, குடும்பம் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து, தன்னுடைய சுகபோக வாழ்க்கை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு இந்த அரசியல் பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராமநாதன் அர்ச்சுனா. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு கருத்து கணிப்பு போடுகின்ற பட்சத்தில் வந்து அநேகமான இடங்களில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து பலரும் வந்து கருத்தாக சொல்வார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம், நாங்கள் இந்த சமூக ஊடகங்களில் சொல்லப்படுகின்ற கருத்தின் அடிப்படையில் தீர்மானத்துக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு கஷ்டமான விஷயம். என்ன, சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் இப்போ ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இருக்கின்ற ஒரு வலிவலி இப்போ நாங்கள் ஆதரவாக கொடுக்குறோம்னு சொன்னால் அதில் இருக்கின்ற பார்வையாளர்கள் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்காகத்தான் குரல் கொடுப்பார்கள். இதே வந்து இளஞ்செழியன் ஐயாவுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுக்கின்ற ஒரு சமூக ஊடகமாக இருந்தால் அங்கே வந்து இளஞ்செழியன் ஐயாவுக்காகத்தான் குரல் கொடுப்பார்கள். இதுதான் நடைமுறை. அதையும் கடந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து இப்போ வந்து பாராளுமன்றத்தில் இந்த வரவு செலவு திட்டங்கள் எல்லாமே இருக்கின்ற பொழுது வரவு செலவு திட்டத்தில் இருக்கின்ற சின்ன சின்ன குறைகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது கூட சிங்கள ஊடகங்கள் தெளிவாக அவற்றை வந்து கட்டங்கட்டமாக காட்டுகின்றன. ராமநாதன் அர்ச்சுனா பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எதுக்காக கேட்குற, என்ன விஷயத்துக்காக கேட்குற, இதுக்காக என்ன விஷயங்கள் வந்து அங்கே கேட்கப்படணும் அப்படின்ற எல்லா விஷயமுமே தெளிவாக சிங்கள ஊடகங்கள், சிங்கள யூடியூபர்ஸ் எல்லாருமே பகிர்கின்ற பட்சத்தில் தமிழ் ஊடகங்கள் வந்து அதுக்கு எதிர்மாறாக டாக்டர் அர்ச்சுனா மீது அபகீர்த்தி ஏற்படுத்துகின்ற வகையில் கருத்துக்களை பகிர்கின்றார்கள். இந்த தமிழ் ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது பயன்படுத்துகின்ற வார்த்தை பிரயோகங்கள் அல்ல அபகீர்த்தி சொற்கள் தான் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா மார்க்கெட்டிங், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவுடைய பேர் வந்து உலகம் பூரா அடிபட்டு கொண்டே இருப்பதற்கான காரணம் வந்து எங்களுடைய தமிழ் ஊடகங்கள் அர்ச்சனாவை வந்து அவமானப்படுத்துகிறோம் என்கின்ற பேரில் அவருக்கு இலவச விளம்பரத்தை வந்து செய்து கொண்டிருக்கார்கள். இன்று கூட சில சில விஷயங்கள் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் விஷயங்கள்லாம் வந்து பார்க்கின்றப்போ ஒரு சில தமிழ் ஊடகங்கள் யாரோ கதைக்கின்ற விஷயங்களுக்கு அர்ச்சுனா விரும்பி கதைச்சதை மட்டும் போட்டு மீதி வந்து வேறு யாரோ கதைக்கிறாங்க. நான் அர்ச்சுனாவுடைய பேரை மட்டும் கெடிங்காக போட்டு யார் தங்களுடைய பார்வையாளர்களை வியூவர்ஸை வந்து கூட்டுவதற்காக பயன்படுத்துகின்ற விஷயங்கள். இப்படி அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைனஸ் மார்க்கெட்டிங் செஞ்சு அவர் தன்னுடைய பேரை வந்து தக்க வைக்கிறது அல்ல தன்னுடைய பேரை வந்து பிரபல்யப்படுத்தி கொண்டிருப்பதற்கு இந்த தமிழ் ஊடகங்கள் எவ்வளவுக்கோ உதவி புரிகின்றன. அதே நேரத்தில் சிங்கள ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து சாதகமாக செய்யப்படுகின்றதும் வந்து காணக்கூடியவர்கள். இந்த நேரத்தில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபை தேர்தலுக்கு இந்த பாராளுமன்ற உறுப்புரிமையை துறந்து வருகின்ற பட்சத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு அங்கே மக்கள், அடிமட்ட மக்கள் எவ்வளவுக்கோ வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு இருக்கிறது. ஆனால் அரசாங்க உத்தியோகத்தர்களிடம் வந்து ராமநாதன் அர்ச்சுனாவுக்கான ஆதரவு இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபையில் வென்றால் அரசாங்க உத்தியோகத்தர்கள் தாங்கள் பணிபுரிய வேண்டும் என்பது வந்து அவர்களுக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விதியாக இருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் இந்த மாகாண சபை தேர்தலில் கடைசி வந்தாலும் வரக்கூடாது, வந்தால் நாங்கள் எல்லாருமே சரியான வகையில் பணிபுரிய வேண்டும் என்பது பெரிய ஒரு பிரச்சனையாக அவர்களுக்கு இருக்கிறது. இந்த நாள் இந்த ஊழல்வாதிகள், அதே மாதிரி இந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள், கள்ள வேலைகள் செய்பவர்கள், மக்களுக்கு எதிராக செயற்படுபவர்கள் அல்லது மக்களுடைய பணத்தை சூறையாடுவோர், இவர்கள் எல்லாருமே வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வருவதை விரும்பவில்லை அப்படின்றது வந்து இங்கே பொதுவான கருத்து. ஆனால் ஏழை மக்களை பொறுத்தவரையில் ராமநாதன் அர்ச்சுனா தான் முதலமைச்சராக வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவர்தான் வந்து மக்களுக்கு நல்லது செய்வார், நீதியாக செயற்படுவார் அப்படின்ற ஒரு கருத்து பொதுமக்களிடம் இருக்கிறது. நான் சொல்கிற கருத்து பொய் என்று சொன்னால் அது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஏழை மக்களிடம் வந்து நீங்கள் தெளிவாக விசாரித்து பார்க்கலாம். அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தர்கள் அவர்களிடம் வந்து இது சம்பந்தமாக கதைச்சிங்கன்னா அவர்கள் நேரடியாகவே சொல்வார்கள். நான் இது சம்பந்தமாக ஏற்கனவே நான் கதைத்த விஷயங்கள் எல்லாமே என்னுடைய சேனலில் பகிர்ந்திருக்கிறேன். அது இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற போல இப்போ ராமநாதன் அர்ச்சுனாவா இளஞ்செழியன் ஐயாவா அப்படின்றதை தாண்டி இப்போ மூன்றாவது நபராக வந்து மும்முனை தாக்குதலுக்கு வந்து உள்ளே வர போகிறார் வந்து யாருன்னு சொன்னால் சுமந்திரன் அவர்கள், சூப்பா சுமந்திரன் அவர்கள். அவர் வந்து சுமந்திரன் அவர்கள் உள்ளே வருவது வந்து பிரச்சனை கிடையாது. சுமந்திரன் அவர்களுக்கு வந்து தமிழ் மக்களிடையே இருக்கின்ற பெயர் அப்படின்றது வந்து பெரிய அளவுக்கு பேர் இல்லை. அவருக்கு மேல அவருடைய பேர் வந்து இங்கே தமிழ் மக்களிடம் வந்து ஒரு ஒரு தரக்குறைவான பேராகவே தமிழ் மக்கள் பார்க்கிறார்கள். அவர் என்னதான் நல்லா செய்ய போனாலும் அவர் வந்து ஏற்கனவே கடந்த காலங்களில் செய்து வந்தது எங்களுடைய ஈழ போராட்டம் வந்து இது ஈழ போராட்டம் இல்லை, அல்லது வந்து இந்த ஈழப்போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தமிழ் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளை செயற்பட்டார்கள். இப்படி பல்வேறுபட்ட கருத்துக்களை சொன்னது மட்டுமில்லாமல் ஒரு சில பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கள்ள வாக்குகளின் ஊடாக அவர் உள்ளே வந்தார். இது எல்லாமே மக்களிடம் வந்து இருக்கின்ற ஒரு பிரச்சனை, மக்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனை. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட முன்னே பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சுமந்திரன் அவர்களுக்கு தமிழ் மக்களிடத்தில் வந்து ஒரு விரக்தி தான் இருக்கிறது. அவர் வந்து இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து வந்தார்னு சொன்னால் அவருக்கான வாக்குகள் சரியான குறைந்த வீதத்தில் வரும். எங்கேயாவது இந்த வயது மூத்தவர்கள் அல்லது வந்து வயதுக்கு கொஞ்சம் வயசானவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்கு போடுகின்ற ஒரு சிலர் வந்து அவருக்கு வாக்களிக்கலாம். ஆனால் வாக்கு வீதம் வந்து கட்டாயம் குறையும். இப்போ இப்படி ஒரு மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் போட்டி யாருக்காக இருக்கும்னு சொன்னால் மும்முனை போட்டியாக இருக்கின்ற பட்சத்தில் இந்த மாகாண சபை தேர்தலில் வந்து சுமந்திரன் அவர்களுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் அதுக்கப்புறமாக இளஞ்செழியன் ஐயாவுக்கும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில போட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ராமநாதன் அர்ச்சுனாவும் இளஞ்செழியன் ஐயா ஒன்றாக பயணிப்பார்களாக இருந்தால் போட்டித்தன்மை இல்லை. ராமநாதன் அர்ச்சுனா புரிம்பாக, இளஞ்செழியன் ஐயா புரிம்பாக பயணிக்கின்ற பட்சத்தில் இருவருக்கும் இடையிலான போட்டித்தன்மை அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதில் எது எப்படியாக இருந்தாலும் இந்த மும்முனை போட்டிகள் அல்லது மூன்று பேரும் சேர்ந்து இந்த இடத்துல போட்டி போடுகின்ற பட்சத்தில் மாகாண சபை தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் அப்படின்றதுக்கு நாங்கள் பார்ப்பதற்கு முன்பதாக மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இதுவரை இருக்கிறது. ஜனாதிபதி கூட கடந்த வரவு செலவு திட்டத்தில் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான பணம் இருக்கிறது, போதிய அளவு பணம் இருக்கிறது, எப்போ நடத்துவோம் அப்படின்ற விஷயத்தை இதுவரைக்கும் தெளிவாக சொல்லவே இல்லை. அவர் கூட மாகாண சபை தேர்தல் நடத்துவோம் அப்படின்ற விஷயத்தை மட்டும் சொல்லி கடந்து போயிருந்தார். இதற்கான பிரேரணை சாணக்கியன் அவர்களால் வந்து பாராளுமன்றத்தை கொண்டு வந்து பிரேரணை நிறைவேற்றப்பட்டும் இதுவரைக்கான திகதிகளோ எதுவுமே இதுவரையும் எடுக்கப்படவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. பார்க்கலாம், அடுத்த கட்டம் மாகாண சபை தேர்தலுக்கான தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் இங்கே அரசியல் பயணம் இந்த மாகாண சபை தேர்தலில் ராமநாதன் அர்ச்சுனாவா, சுமந்திரனா, இளஞ்செழியன் ஐயாவா, இல்லை வேறு புதிதாக வேறு யாராவது வருகிறார்களா, அல்லது NPP அரசாங்கம் இன்னும் வேறு யாரையும் இறக்கிறதா, இது நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நான் எல்லா சொல்வதைப் போல, நெடுக சொல்வதைப் போல இந்த மாகாண சபை தேர்தல் வருகின்ற பொழுது தமிழ் மக்களினுடைய அபிப்பிராயம் அல்லது தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகள் என NPP அரசாங்கம் தங்களுடைய பெயரை பெற்றுக்கொண்டுதான் மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. என்று சொன்னால் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் தமிழ் மக்களினுடைய ஏக பிரதிநிதிகள் NPP அரசாங்கம் என்ற பெயரை எடுத்து விட்டவன் சொன்னால் வடமாகாணத்தினுடைய முதலமைச்சராக தங்களுடைய கட்சி சார்ந்த ஒருவர் வர வேண்டும். வந்தார் என்று சொன்னால் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை, தங்களுக்கும் அது சாதகமாக அமையும் என்பதில் அரசாங்கம் என்றைக்குமே வந்து மாறப்போவதில்லை. ஆக இந்த NPP அரசாங்கம் இப்போ இருக்கின்ற அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டதன் அடிப்படையில் எப்பொழுது இந்த மாகாண சபை தேர்தல் நடக்கிறதோ அப்பொழுதும் இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்பொழுது வந்து நாங்கள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசுன்றதால எந்த பலனும் இல்லை. ஆனால் இப்போ மும்முனை போட்டிகளுக்கு மூன்று பேர் தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கொள்வோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை, அது சாதகமான கருத்து, பாதகமான கருத்து, அழகான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.